பிக் பாஸோட மூணாவது வாரத்தில் பல பிரச்சனைகள் நடந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இதில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா நம்ம பரணி வீட்டை விட்டு வெளியில் போனது தான். ஏன்னா ரெண்டாவது வார எலிமினேஷனில் கஞ்சா கருப்பு தான் இருப்பார், பரணி தான் வெளியில் போவாங்க அப்படின்னு வீட்டில் எல்லாரும் நினச்சாங்க. ஆனால் கஞ்சா கருப்பு போனதுனால எல்லாரும் அந்த கோபத்தை பரணி மேலே தான் காட்டினாங்க. அதுக்காக அபாண்டமாக அவர் மேலே பழியும் சுமத்துனாங்க. யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் பேசினா பரவாயில்ல, ஒட்டுமொத்தமாக சேர்ந்து ஒருத்தரை இப்படி பாடாப்படுத்தினது ஒரு மிகப்பெரிய பாவம் அப்படின்னே சொல்லலாம். இது எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் கஞ்சா கருப்பு பரணியை பற்றி எல்லாட்டையும் தப்பு தப்பாக சொன்னது. அதுக்கப்புறம் முக்கியமாக சொல்லணும்னா காயத்ரி மற்றும் ஸ்நேகன் தான். ரெண்டு பேரும் ரொம்ப பெரிய விஷம் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொருத்தட்டியாக போய் போய் பரணி இப்படி, பரணி இப்படி, பரணியை வெளியாக்கியே ஆகணும், பரணி இது செய்யக்கூடாது அது செய்யக்கூடாதுன்னு இவங்க ரெண்டு பேரும் பார்த்த வேலை ஐயோ தாங்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் இல்லாமல் காயத்ரி பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லையா, பரணி ஏதோ அப்படி பண்ணிடுவாராம் இப்படி பண்ணிடுவாராம் இப்படின்லாம் ரொம்ப வாய்க்குசமாக ரொம்பவும் கேவலமாக பேசினா. அந்த நேரத்தில் யாரும் எதிர்த்து சப்போர்ட் பண்ணவும் இல்லை, எல்லாரும் அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருந்துட்டாங்க. பரணி தங்கச்சியாக நினச்ச ஜூலி கூட இப்படி கேவலமாக பேசுவாங்களான்னு நம்ம எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம். கஞ்சா கற்பனை சொன்னார், நீ பரணி கூடலாம் போவாத, அவன் சரியில்லை அப்படின்னு, எனக்கும் அப்படி தான் தோணுது அப்படின்னு எவ்வளவு கேவலமாக ஜூலி பேசியிருக்காங்க. பரணியோட விஷயத்தில் எல்லாரை விடையும் ரொம்ப மோசமான ஆள் அப்படின்னா ஜூலி அப்படின்னா எல்லாரும் சொல்கிறாங்க. ஏன்னா அதுவும் தான் உண்மை கூட. அண்ணன் அண்ணன்னு சொல்லி முதுகில் குத்திட்டால. இதை தொடர்ந்து இன்னைக்கு பிக் பாஸில் நம்ம பரணி என்ட்ரி கொடுக்குறாரு. கூட அவங்க ஒய்ஃப் குழந்தைங்க எல்லாருமே இருக்காங்க. அதில் கமல் ஏன் நீ இப்படி பண்ண அப்படின்லாம் ரொம்ப கேட்குறாரு. இங்கே எவ்வளோ பேசுகிற, அங்கே வந்து ஓடி வந்துட்ட, உன்னெல்லாம் அடிக்காமல் விட்டதான் தப்பு அப்படின்னு கமல் சொல்கிறாரு. அதுக்கு பரணி அப்படி இல்லை சார் அப்படின்னு கொஞ்சம் இழுக்கிறாரு. அவங்க பண்ண டார்ச்சர் தாங்க முடியாமல் வந்துட்டியா அப்படின்னு கமல் கேட்குறாரு. ஆக மொத்தத்தில் பரணியை என்னெல்லாம் கொடுமைப்படுத்தினாங்க அப்படின்ற விஷயம் இன்னைக்கு பரணி வாயிலேருந்தே வெளியில் வரப்போகுது. அது தொடர்ந்து பிக் பாஸில் புதுசாக ஒரு ஆள் என்ட்ரி ஆக போகிறாங்க அப்படின்ற பேச்சு அடிபட்டுச்சு. அது நம்ம பரணியாக கூட இருக்கலாம் அப்படின்னு பலரும் பலரோட கருத்துக்கள் சொல்லிட்டு வராங்க. என்ன அப்படின்றத நம்ம இன்னைக்கு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பரணி மறுபடியும் பிக் பாஸில் வர்றது உங்களுக்கு சம்மதமா அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பிக் பாஸில் நடக்கும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.